இந்த நிகழ்ச்சிக்கான காரண காரியத்தை எனக்கு முன்னால் உரையாற்றிய எல்லோரும் சொன்னார்கள். எளிய குடும்பத்தில், ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த kovi chezhiyan, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த kovi chezhiyan ஆகிய என்னை உயர்கல்வித்துறை அமைச்சராக தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்ததற்கு பிறகு தாழ்த்தப்பட்ட பகுதி மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ, வறிய மக்கள், எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வெளிப்படையாக சொல்ல வேண்டும் எனால் குரலற்ற மக்களாக இருக்கிற அந்த குரலற்ற மக்களின் பிரதிநிதியாக நீ அவர்களை நாடி செல், மனுக்களை வாங்கு, குறைகளை கேள், கோரிக்கைகளை சொல், உடனுக்குடன் செய்து கொடு. ஒரு வார காலத்தில் அந்த கோரிக்கை மீது நடவடிக்கை என்ன என்பதை முதலமைச்சராகி என்னிடத்தில் தர வேண்டும் என்ற அந்த தலைவருடைய உத்தரவை நிறைவேற்ற எளிய தொண்டன் kovi chezhiyan நேற்றைக்கும் இன்றைக்கும் இரண்டு நாள் புதுக்கோட்டை முழுவதும் அனைத்து ஆதி திராவிட பகுதிக்கு செல்லுகிறேன், பார்க்கிறேன், வரவேற்கிறார்கள், மகிழுகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் அருமை அண்ணன் பரமசிவம் அவர்களும், அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களும், அண்ணன் கவிதை அவர்களும், அண்ணன் மதியழகன் அவர்களும், அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை போன்றவர்கள் எல்லாம் மனதார இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்தி என்னை பேச அழைத்திருக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள். பொது வாழ்வில் மிட்டா மிராசுகளும் கோடீஸ்வரர்களும் தான் அமைச்சர்களாக முடியும் என்ற நிலை பல மாநிலங்களில் உண்டு, பல இயக்கங்களில் உண்டு. பேசுகிற kovi chezhiyan மிட்டா மிராசு அல்ல, கோடீஸ்வரன் அல்ல, லட்சாதிபதி அல்ல. என்னுடைய வாழ்வியல் தத்துவத்தை அண்ணன் கவிதை பித்தன் அவர்கள் படம் பிடித்து காட்டினார். நான் சட்டக்கல்லூரி மாணவராக பயின்ற போது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்றைக்கும் திரும்பி பார்க்கிறேன், சட்டக்கல்லூரி மாணவர், இறுதி ஆண்டு மாணவர், கலைஞரை வைத்து கருத்தரங்கம், அண்ணன் பொன்முடி போன்றவர்கள், வெற்றி கொண்டான் போன்றவர்கள், ஆடலரசு போன்றவர்கள், துரைமுருகன் போன்றவர்கள், திருச்சி சிவா போன்றவர்கள் பேசுகிற ஏற்பாடு நிறைந்த கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தில் எனக்கு ஒரு ஆசை, எந்த கவிச்சுடர் கவிதையை கேட்டு கேட்டு கைதட்டினேனோ அதே கவிச்சுடர் கவிதை பித்தனை நான் கவியரங்க தலைமையேற்று நான் நடத்துகிற நிகழ்ச்சியில் சென்னையில் அரங்கேற்ற வேண்டும் என்று அண்ணனை அழைத்து தேதி வாங்கி நிகழ்ச்சி நடத்தினேன். கவியரங்கத்துக்கு முன்பு கலைஞர் பேசினார். பேசும்போது சொன்னார், எல்லோரும் எல்லா கூட்டங்களிலும் என்னை பின்பற்றுங்கள் என்றுதான் நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு மாறாக சொல்லுகிறேன், என்னை நீங்கள் பின்பற்றக்கூடாது. நான் அறிவாலயம் உடனாக போக வேண்டும். தேர்தல் ஆணையத்தின் வழக்கு நாளைக்கு விசாரணைக்கு வருகிறது. என்னை பின்பற்றாமல் இருங்கள் என்று சொல்லுவதற்கு காரணம், நான் பேசி முடித்தவுடன் விடைபெறுவேன். கவிதை பித்தன் கவிதை தாங்குவார், கவியரங்கம் படைப்பார், அதில் கேளுங்கள் என்று வழக்கத்துக்கு மாறாக பேசி அந்த கூட்டத்தை கட்டி போட வைத்து உட்கார வைத்த ஒரே தலைவர் உன்னத தலைவர், முத்தமிழறிஞர், மூதறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். எனவே அந்த ஆண்டுகள் ஓடுகிறது நினைவுகளோடு. அருமை அண்ணன் ஒன்றிய செயலாளர் சொன்னார், அவரவர்களுக்கு இருக்கிற பங்களிப்பை போல் எனக்கும் பங்களிப்பு உண்டு. நான் kovi chezhiyanஐ பார்க்கும் போதெல்லாம் தன்னையும் அறியாமல் எழுந்து நின்று என் கரத்தை பிடித்து வரவேற்று உட்கார்ந்ததற்கு பிறகுதான் அவர் நாற்காலியில் உட்காருவார். எங்கள் அண்ணனே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொத்தே தலைவர்களை மதிக்க வேண்டும், தொண்டர்கள் அவர்கள் விட்ட வழியில் பயனாற்ற வேண்டும் என்பது தலைவருடைய கட்டளை. மேடைக்கு வந்தவுடன் ஒன்றிய செயலாளர் சொன்னார், மூத்த முன்னோடிகள் சொன்னார்கள், நடந்து பார்த்தால் அண்ணல் அம்பேத்கர் படம், ஐயா பெரியார் படம், அறிஞர் அண்ணா படம், அன்பு தலைவர் கலைஞர் படம், மாலை போட்டிருக்கிறது, பாராட்டலாம். ஆனால் வந்தவர்களை மலர் மாலை தூவச் சொல்லி அந்த தலைவனுக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம் என்று சொன்னால், நான் அறிந்தவரை, தெரிந்தவரை, பார்த்தவரை, படித்தவரை இந்த நிமிடத்திலும் அம்பேத்கருக்கும் ஐயா பெரியாருக்கும் மலரஞ்சலி செலுத்துகிற ஒரே மாநிலம் தமிழகத்தை தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலம் அதற்கு என்ன காரணம்? அம்பேத்கரை புதியதாக கொண்டாடுபவர்களா நாங்கள்? ஐயா புகழை புதியதாக கொண்டாடுபவர்களா நாங்கள்? ஆனால் அம்பேத்கர் பிறந்த மாநிலத்தில் அவர் படித்த கல்லூரிக்கு அவர் பெயர் இல்லை. கலைஞர் தான் மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மரத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சொன்னது கலைஞர். அதை நிறைவேற்றி தந்ததும் டாக்டர் கலைஞர். எனவே வாழும் அம்பேத்கர் டாக்டர் கலைஞராக வாழ்ந்தார். இன்றைக்கு ஆருயிர் அண்ணன் தளபதி அதே வடிவத்தில் வாழுகிறார். இல்லை என்றால் kovi chezhiyan எப்படி அமைச்சராகி இருக்க முடியும்? அமைச்சர் கூட ஆகியிருக்கலாம், உயர்கல்வித்துறை அமைச்சராக ஆகியிருக்க முடியுமா? என் இன மக்கள், என் சகோதரர்கள் சகோதரிகளை கேட்கிறேன். என் தாத்தா பாட்டி கை நாட்டு, நம்மில் பலரும் அப்படித்தானே? எத்தனை எதிரே இருக்கிற சகோதரிகளுடைய சமூகம் ஒரு கல்வி கற்க கூடாது, பள்ளிக்கூடம் பக்கம் போகக்கூடாது, வீதியில் நடக்கக்கூடாது, நாய் பன்றி கூட போகலாம், பாழாய் போன தாழ்த்தப்பட்டவனே நீ வீதிக்குள் வரக்கூடாது என்று தடுக்கப்பட்ட சமூகம் என் சமூகம், என் உறவுகள், என் அண்ணன், என் தங்கை, என் தங்கச்சி. இதுதானே உண்மை. ஆக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த எளியவன் கோவி செழியனை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு மூன்று முறை ஒரே தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைத்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த கோவி செழியனை உயர்த்தி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் என்று சொன்னால் இதைவிட திராவிட மாடல் சாட்சி வேறு என்ன சொல்ல முடியும்? அதை பாராட்டதான், அதை வாழ்த்ததான் என்னுடைய உறவுகள் இருக்கிற இடமெல்லாம் நாடி தேடி போகிறேன். மனுக்களை பெற்றிருக்கிறேன். ஆட்சியரிடம் சொல்லுவேன், முதல்வரிடம் சொல்லுவேன், கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன். நாம் தருகிற பரிசு நமக்காக உழைக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். நம்மை மதிக்கிற தலைவரை நாம் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும். மாற்று இயக்கங்கள், மாற்று சக்திகள், மாற்று சினிமா, மாற்று கவர்ச்சி ஆயிரம் வரலாம். ஆனால் என்றைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாப்பு அரண் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் தளபதி, அவர் தலைமையில் பின்தொடர்வோம் பின்தொடர்வோம் என சொல்லி காலையில் அண்ணன் ரகுபதி அவர்களும் அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். மாவட்ட ஆட்சித் தலைவர் வந்தார். தொடர்ந்து அண்ணன் செல்லபாண்டியன் அவர்கள் மாநாட்டை போல் எல்லா நிகழ்ச்சியும் நடத்துகிறார். அருமை அண்ணன் கவிதை அவர்களும் அருமை அண்ணன் சின்னதுரை அவர்களும் தொடர்ந்து எங்களோடு பங்கெடுத்து வருகிறார்கள். இனி வரும் காலங்களில் சொல்லுவேன், தஞ்சை மாவட்டத்தில் பிறந்திருந்தாலும் திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றினாலும் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் என் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்னென்ன கோரிக்கை என் காதுகளுக்கு வருகிறதோ அவை அனைத்தையும் முதலமைச்சரிடம் சொல்லி செய்து கொடுப்பேன், செய்து கொடுப்பேன், செய்து கொடுப்பேன் என்ற உத்தரவாதத்தை உறுதிமொழியை வழங்கி மற்றும் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கிறார்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.